அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டமில் karuvalur பக்கத்தில் கட் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு வடபுறம் அமைஞ்ச சைட். ஒரு சென்ட்டோட விலை 2.25 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 30 சென்ட் இருக்குது. கல் நட்டு வச்சுருக்காங்க அத்துக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு வீடியோவில் நம்பர் கொடுத்துருப்போம், காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.